வணக்கம். நேத்திக்கு நம்ம பார்த்த அதோடைய தொடர்ச்சியை வந்து இன்னைக்கு நம்ம பார்ப்போம், சரிங்களா? அதாவது அக்குபஞ்சர் அப்படிங்கிற ஒரு மருத்துவம் இன்றைக்கு நேற்றைக்கல்ல, ஐயாயிரம் வருடத்துக்கு முன்னாடியே தமிழ்நாட்டில் புழக்கத்தில் இருந்தது அப்படிங்கிறதுக்கான சங்க இலக்கிய ஆவணங்களை வந்து நே நேற்று வந்து நான் பதிவு செஞ்சிருந்தேன் இல்லையா? சீன மருத்துவமான அக்குபஞ்சர், சீன மருத்துவத்தில் பிறந்திரு சீனாவில் பிறந்திருந்த அக்குபஞ்சர் இந்தியாவில் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம முன்னோர்களால் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தெளிவாயிருக்கு. எப்படின்னா, உலக பொதுமறையான திருக்குறள் திருக்குறள் அதை எழுதினார் இல்லையா திருவள்ளுவர், அவர் தன்னோட குறள்ல அக்குபஞ்சர் சம்பந்தப்பட்ட குறிப்புகளை தான் பதிவு செஞ்சிருக்கார். அவர் முன்மொழிஞ்ச மருத்துவமா, அதாவது ஒரு மருத்துவம் அப்படின்னா அதுக்கு அப்போ வந்து எந்த மருத்துவத்துக்கும் பொதுப்படையாக ஒரு பேரெல்லாம் வைக்கலை இல்லையா? எல்லா நிலங்கள்லையும் எல்லா சூழல்கள்லையும் எல்லா பிரதேசங்கள்லையும் அங்கங்கே இருக்கிற நிலச்சூழல், அங்கே விளையிற தாவரங்கள்லையும் அங்கே வாழற பருவநிலை மாற்றங்களிலும் மனிதர்களுடைய வாழ்வியல் அடிப்படையில் மருத்துவங்கள் பயன்பாட்டில் இருந்திருக்கு இல்லையா? ஆனால் ஒவ்வொரு இடத்துங்களில் ஒவ்வொரு பிரதேசங்களில் மருத்துவங்கள் இருந்தாலும் மருத்துவம் வைத்திய முறை அப்படிங்கிற அடிப்படையில் இயற்கை வாழ்வியல் தான் வந்து ஒவ்வொரு வைத்தியர்களுமே ஒவ்வொரு அறிஞர்களுமே முன்னோர்களும் பதிவு செஞ்சுருக்காங்க. எந்த ஒரு வைத்தியர்களோ எந்த ஒரு முன்னோர்களோ அறிஞர்களோ பர்டிகுலராக தங்களுடைய வைத்திய முறையை ப்ரமோட் பண்ணலை. எல்லாருமே முன்மொழிஞ்ச ஒரு விஷயமா என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயற்கை வாழ்வியல் தான். அது சவுத் சைடில் இருக்கிற தமிழகம் போ போன்ற பகுதிகளாக இருந்தாலும் சரி, இல்லை நார்த்தில் இருக்கிற ஆயுர்வேதா உண்டான அந்த இடமா இருந்தாலும் சரி, எல்லா விதமான வைத்திய முறைகளை பின்பற்றினவங்களும் முன்னோர்களும் பதிவு செஞ்ச ஒரு விஷயமா வந்து இயற்கை வாழ்வியல் தான் இருந்தது, சரிங்களா? இங்கே வந்து நமக்கு எப்படி வந்து எல்லாரும் பசித்து புசி அப்படின்னு சொன்னது பழமொழி. அதே மாதிரி திருக்குறள் எடுத்துக்கிட்டிங்கன்னா திருவள்ளுவர் பசிச்சு சாப்பிட்றத பற்றி தான் சொல்லியிருக்காரே தவிர வேற ஒரு பர்டிகுலராக வந்து எந்த ஒரு மருந்தையும் அவர் ப்ரமோட் பண்ணலை. அதாவது தாவரங்களை வந்து பர்டிகுலராக இந்த மருத்துவம், இந்த மருந்து, இந்த மருந்தை சாப்பிடுங்க இது உடல் குணமாகும் அப்படிங்கிற மாதிரியான மருந்தை சாப்பிடுங்க அப்படிங்கிற வார்த்தை கூட அவர் பயன்படுத்தலை. திருக்குறளில் மருந்து அதிகாரத்தில் கூட எந்த இடத்துலையுமே மருந்து சாப்பிட சொல்லி திருவள்ளுவர் சொல்லவே இல்லை. அப்போது திருவள்ளுவரோட பார்வையில் மருந்து அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருந்தே வேணாம், இயற்கை வாழ்வியல் பசித்து சாப்பிட்றது மட்டும்தான் மருந்துங்கிற விஷயத்தையே அவர் அன்னைக்கு சொல்லியிருக்கார். அப்போ இந்த ஒரு கோட்பாடை, இந்த ஒரு தத்துவத்தை முன்மொழிகிற ஒரே ஒரு மருத்துவம் அக்குபஞ்சர் மருத்துவம் தான். ஏன்னா அக்குபஞ்சர் மருத்துவம் மட்டும்தான் மருந்தே வேணாம் அப்படின்னு சொல்கிற மருத்துவம். மருந்தே வேணான்னு சொல்கிற ஒரே ஒரு மருத்துவம், அதாவது ஆயிரத்தி தொண்ணூற்றி ஆறு வகையான, அதாவது W H O அங்கீகரித்த தொண்ணூற்றி ஆறு வகையான பழங்குடி தொன் மருத்துவங்கள், பழங்குடி தொன் மருத்துவங்கள், அது போக நமக்கே தெரியாத எத்தனையோ மருத்துவ முறைகள் தாவரங்கள் பயன்பாட்டில் இருக்குது, பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
வர்மக்கலையாக இருக்கட்டும், இன்னும் எத்தனையோ வகையான மருத்துவங்கள் இருந்தாலும் அக்குபஞ்சர் மட்டும்தான் மருந்தே வேணாம் அப்படிங்கிற சொல்கிற ஒரே மருத்துவம். மருந்து மட்டும் இல்லை, மேல் பூச்சா கூட எந்த விதமான தைலம் எண்ணெய் எதுவுமே தேவையில்லை, உடல் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உடல் தன்னைத்தானே குணப்படுத்திக்கும் அப்படிங்கிற அடிப்படை அடிப்படையை உடல் அரிப்ப அடிப்படையை உடல் இயற்கையை உணர்த்துற ஒரே மருத்துவமாக அக்குபஞ்சர் தான் இருக்குது உலகத்திலேயே. ஸோ இப்போ இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, திருக்குறள் வாழ்ந்த திருவள்ளுவர் வாழ்ந்த காலங்களில், அவர் திருக்குறள் ஏற்றிட்டு இருந்த காலங்களில், அதாவது அதுக்கும் முன்னாடியே கூட அக்குபஞ்சர் பயன்பாட்டில் இருந்திருக்கு. ஏன்னா ஒரு மருத்துவம் அதிகப்படியாக பயன்பாட்டில் இருக்கிறதும் சுயமாக நம்ம பயன்படுத்தும் பொழுது மட்டும்தான் அதை பற்றின முழு குறிப்பையும் அதோடைய கோட்பாடுகள் தத்துவங்களை பற்றியும் எழுத முடியும் இல்லையா? இப்போ சித்து சித்த மருத்துவத்தை பற்றி எழுதுகிறோம், அக்குபஞ்சர் பற்றி நாங்கள் எழுதுகிறோம்னா அக்குபஞ்சர் இங்கே ஒரு நாற்பது வருஷங்களாக பயன்பாட்டில் இருக்குது இல்லையா? அப் அது இல்லாமல் நாங்கள் எங்களை நாங்களே உணர்ந்திருக்கோம், நாங்கள் மருத்துவம் பயன்படுத்தி குணமடைஞ்சிருக்கோம், எங்களுடைய சந்ததிகள் இந்த மருத்துவத்தை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதனால் வந்திருக்க பலன்கள் எல்லாத்தையுமே நாங்கள் பார்த்துருக்கோம். அதனால தான் எங்களால் இந்த மருத்துவத்தை பற்றி பேச முடியுது, சுற்றி மக்கள் பயன்பாட்டில் இருக்குது. இதே தான் திருவள்ளுவர் தன்னுடைய எல்லா விதமான போதனைகளையும் குறிப்பிட்டு கூறியிருக்கிற திருக்குறளில் ஏன் மருத்துவ மருத்துவத்தை பற்றி அவர் பதிவு செஞ்சிருக்கிற இடத்துல மருந்து அப்படின்னு சொல்லி போட்டு மருந்து போடுறாருன்னா, மருந்து அப்படின்ற பெயர் வச்சிருக்காரு அப்படின்னா மருந்துகளும் உலக அளவில் பல பகுதிகளில் பயன்பாட்டில் இருந்திருக்குன்றதே நம்ம புரிஞ்சுக்கிறோம் இல்லையா? இப்போ வைத்திய முறைகள் அப்போ வந்து பயன்பாட்டில் இருந்திருக்கு. வெறும் அந்த நம்ம முன்னோர்கள் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வெறும் இயற்கை வாழ்வியல் மட்டும் இல்லை, அவர்களுக்கும் நோய் தொந்தரவுகள் இருந்திருக்கு அப்படிங்கிறதும் இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம் இல்லையா? ஏன்னா நோய் தொந்தரவுகள் இருந்ததுனால தான் மருந்து அப்படிங்கிற ஒரு வார்த்தையே பயன்பாட்டில் இருந்திருக்கு. சித்தர்களும் நிறைய விஷயங்கள்ல மருந்துகளை பற்றி பயன்படுத்தியிருக்காங்கன்னா அவங்க வாழ்ந்த காலங்கள்லையும் வைத்திய முறைகள் இருந்திருக்கு. அப்போது ம மருந்துகள் அப்படின்ற பயன்பாட்டு இருக்கிற காலங்களில், சுத்தி பகுதிகளில் இருந்த காலங்களில் மருந்தே வேணாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு சி ஒரு ஒரு அறிஞர், ஒரு ஒரு பெரிய அந்த அந்த பகு அந்த காலங்களில் வாழ்ந்த ஒரு முக்கியமான நபர் இல்லையா? ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் வந்து சும்மாலாம் எழுதிட்டு இருக்க முடியாது இல்லையா? போயிட்டு பாரதியார் மாதிரி கவிதை எழுதுறதா இது இல்லை. நிச்சயமாக தன்னுடைய மாணவர்களுக்கு போதனையாக இருந்திருக்கலாம், மா மாணவர்களுக்கு அறிவுறுத்திருக்கலாம். எழு அதாவது அவர் கையால் எழுதியிருக்காரு, எழுத்தாணையில் எழுதியிருக்காருன்னா கூட அந்த அவர் எழுதின அவர் எழு அவர் கைப்பட எழுதின ஓலைச்சுவடிகள் இது வரைக்கும் இருக்காது, ஐயாயிரம் வருஷம் வரைக்கும் வாழாது இல்லையா? ஆமாம் தானே? ஒரு ஓலைச்சுவடி மரப்பட்டை எத்தனை நாள் நாள் வரைக்கும் உயிர்ப்போடு இருக்கும், அது வாழ அதான் இருக்கும், அழிஞ்சு போகும், தூள் அரிச்சு போகும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் நிறைய எவிடன்ஸ் இருக்குது. ஆய்வாளர்களை கேட்டதுனால சொல்லுவாங்க ஓலைச்சுவடியோட காலங்கள் என்ன. அப்போது திருவள்ளுவர் கைப்பட எழுதியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அப்போ நம்மக்கிட்ட வந்த திருக்குறள் அவருடைய அவர் பின்பற்றி அவர் அறிவுறுத்தி அவருக்கு அப்புறம் வந்த ஃபாலோயர்ஸ் ஒவ்வொருத்தராக ஒருத்தரா ஃபாலோ பண்ணி எழுதி எடுத்துகிட்டு வந்தது தான் இல்லையா? அப்போது அவர் சும்மா எழுதி எங்கேயோ கடத்தி வைக்கலை, சும்மா வீட்டில் கடத்தி வைக்காம மற்றவங்களுக்கு கடத்திருக்காரு. அப்போ மற்றவங்களுக்கு கடத்துற அளவுக்கு இருந்திருக்காரு அப்படின்னா அவர் ஒரு அறிஞராக தான் இருந்திருப்பாரு. பல பேருக்குரிய ஆசிரியராக இருந்திருக்கலாம். ஒரு வேற ஒரு சிறந்த அந்த அந்த காலகட்டங்களில் ஒரு சிறந்த உயர நிலையில அவர் இருந்தவராக இருக்கலாம். அப்போ அவர் அவர் தன்னுடைய அந்த திருக்குறள் மொத்தத்தையும் பார்த்தீங்கன்னா சும்மா சாதாரணமான ஒரு விஷயங்களை வந்து வலியுறுத்தல. எல்லா விஷயங்களுமே மிக மிக துல்லியமா, மிகச்சரியா, நீதியோட, அறத்தோட, நடுநிலையோட சொல்லியிருக்கிற விஷயங்கள் தான். முதல் திருக்குறள் அகர முதல எழுத்தெல்லாம்லேருந்து ஆரம்பிச்சு கடைசி திருக்குறள் வரைக்கும் ஒவ்வொன்றும் எல்லா சமகாலமாக இருக்கட்டும், எதிர்காலமாக இருக்கட்டும், இறந்த காலமாக இருக்கட்டும், உலகம் முழுதும் இருக்கிற எல்லா மக்களுக்குமான, அதாவது ஒரு தனியான ஒரு ஒரு மதத்தையோ ஒரு ஜாதியையோ இல்லை ஒரு மருத்துவ முறையையோ அவர் குறிப்பிட்டு சொல்லாமல் எல்லாருக்குமானதாக அவர் சொல்லியிருக்கார். அப்படிப்பட்ட ஒரு திருக்குறளில் மருந்தை பற்றியோ மருத்துவத்தை பற்றியும் பேசியிருக்காருன்னா அப்போ அந்த இடத்துல வந்து அவர் சொன்ன விஷயம் அப்போ அவர் சொல்லியிருக்காருன்னா அப்போ நிச்சயமாக அவருடைய மிக மிக அதாவது நல்லா உணர்ந்து அறிஞ்சு ஆய்வு செஞ்சு தான் அதை பதிவு செஞ்சிருக்காரு. அப்போது மருந்து அப்படிங்கிற இடத்துல அவர் சித்த மருத்துவத்தையும் பார்த்துருக்கலாம். ஏன்னா உலக சுத்தினா மட்டும்தானே இத்தனை போதைகளை போதனைகளை அவரால் கொடுக்க முடியும். அப்போ ஒரு ஒரு பேரறிஞர் இவ்வளோ விஷயங்களை வந்து தன்னுடைய திருக்குறளை பதிவு செஞ்சிருக்காரு அப்படின்னா அவர் சாதாரணமான ஒரே பகுதியில வாழ்ந்த ஒரு குறுகிய மனப்பான்மையாளராக இருந்திருக்கவே இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. நிச்சயமா உலகம் முழுக்கவும் பெரும்பகுதியை சுத்தி வந்தவராக தான் இருப்பாரு. அந்த உலக ஞானம் தான் அவர் திருக்குறளை எழுத வச்சிருக்கு. அப்படி எழுதுனதுல தான் அப்படி உலக ஞானத்தை சுத்தி வந்தவர் பலவிதமான மருத்துவங்களையும் கடந்து வந்தவராக தான் இருப்பார் இல்லையா? அப்போ அவர் பார்த்த பலவிதமான மருத்துவ முறைகள்ல எத்தனையோ மருந்துகள் மருத்துவ முறைகளை பார்த்ததுல மருந்தே வேணாம் அப்படிங்கிற ஒரு மருத்துவத்தை தான் அவர் வந்து முன்மொழிஞ்சிருக்காரு. அவர் அதை தான் வந்து இங்க சொல்லியிருக்காரு அப்படின்னா அப்போ அதை தான் அவர் வந்து இங்க சொல்லியிருக்காரு அப்படின்னா அப்போ என்ன அர்த்தம்னா அக்குபஞ்சர் அப்படிங்கிற மருத்துவம் அவருக்கு அப்போ அந்த ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே அறியப்பட்டிருக்கு. அவர் வாழ்ந்த பகுதிகளை தெரிய பயன்படுத்தியிருக்காங்க. அது போக உலகத்துல அவர் சுற்றி வந்த இடங்கள்லையும் அக்குபஞ்சருடைய பலன்கள் வந்து அவர் கண்ணார நேரடியாக பார்த்திருக்காரு. அது போக அவர் சுயமாகவும் அதை வந்து அனுபவிச்சிருக்காரு. அப்போ மட்டும்தான் நம்மளால உணரப்படுற ஒரு உண்மையை மட்டும்தான் நம்மளால வந்து பதிவு செய்ய முடியும். அப்பதான் அதுல ஒரு உண்மை இருக்கும். அப்போ அது அதுதான் மத் மற்றவங்க கிட்ட போய் ரீச் ஆகும்போது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இப்போ திருக்குறள் இத்தனை தாக்கத்தை நமக்குள்ள ஏற்படுத்தியிருக்குன்னா திருவள்ளுவர் அதை வந்து எல்லா விஷயங்களையுமே அவர் பயன்படுத்தியிருக்காரு. அதில் இருக்கிற எல்லாமே அவராக வாழ்ந்திருக்காருன்றதா அர்த்தம். அப்போ மருத்துவ முறையிலையும் அவர் வந்து அந்த மருந்தில்லா மருத்துவத்தை பயன்படுத்தியிருக்காருன்றதை நமக்கு வந்து மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அப்படிங்கிற ஒரு திருக்குறளே நமக்கு சொல்லுது. இன்னொரு விஷயம் அக்குபஞ்சரை பற்றி இன்னொன்று என்ன பேசுது அப்படின்னா நாடி பரிசோதனையை முன்மொழிகிற ஒரு மருத்துவமாக சித்த மருத்துவம், ஆயுர்வேதம், இன்னும் நிறைய தொன் மருத்துவங்கள் இருந்தாலும் அது எல்லாத்துடைய நாடி பரிசோதனையும் அழிஞ்சிருச்சு. இன்னைக்கு அக்குபஞ்சரில் மட்டும்தான் நாடி பரிசோதனை இருந்தது. அப்போ இதுலேருந்து நம்ம என்ன விளங்கிக்கலாம் அப்படின்னா அவர் திருவள்ளுவர் வாழ்ந்த காலங்களில் ப நோயறிதல் முறையாகவும் பரிசோதனை முறையாகவும் நாடி பரிசோதனை இருந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெளிவாக தெரியுது. அப்போ எல்லா பகுதியிலையும் நாடி பரிசோதனை வழியாக தான் சிகிச்சை கொடுத்துருக்காங்க.
அப்படிங்கிறது நமக்கு நல்லா விளங்குது. அப்போது நாடி பரிசோதனை அப்படிங்கிறது அடிப்படையான ம வைத்திய முறைகளோட அடிப்படையாக இருந்திருக்கு. அப்போ நாடி பரிசோதனை வழியாக மருத்துவம் பார்த்துருக்காங்க. அப்போ மா பார்த்த மருத்துவம் என்னவா இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருந்தே வேணான்னு சொல்கிற ஒரு மருத்துவம் இருந்திருக்கிறதா அவர் பதிவு செய்கிறாரு. இன்னொன்று, மருந்தே வேணான்னு சொல்கிற ஒரு மருத்துவம் எதை முன்மொழிஞ்சிருக்காங்க அப்படின்னா பசியை முன்மொழிஞ்சிருக்காங்க. பசிச்சு சாப்பிடும்போது நோயே வராது அப்படிங்கிறத அவங்க பதிவு செஞ்சுருக்காங்க. அதை தான் திருவள்ளுவர் தன்னோட திருக்குறளில் மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது சாப்பிட்டது அற்றது போற்றி உணின், முழுமையாக செமிக்கிற வரைக்கும் காத்திருந்து அடுத்த பசி வர வரைக்கும் நம்ம காத்திருந்து உணவு எடுத்துக்கிட்டோம்னா நோயே வராது அப்படிங்கிற அடிப்படை தத்துவம் இயற்கை வாழ்வியல். அக்குபஞ்சர் பதிவு செய்கிற இயற்கை வாழ்வியலை அக்குபஞ்சர் நூல்கள், அக்குபஞ்சரை ப ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க செய்கிற வாழ் வாழ்வியலை அவரும் பதிவு செஞ்சிருக்காரு. ஸோ இதுலேருந்து நல்லா தெரியுது, இந்த ஒன்னே சாட்சி திருக்குறள் மட்டுமே போதும். அக்குபஞ்சர் தமிழகத்தில் வரைக்கும் வந்திருக்கு. சீனாவில் இருந்தாலும் சீனாவில் பிறந்தாலும் எது வரைக்கும் ட்ராவல் ஆகி வந்திருக்கு, தமிழகம் வரைக்கும் ட்ராவல் ஆகிருக்கு. அப்போது அது ட்ராவலான வந்த எல்லா இடங்கள்லையுமே இந்தியா முழுக்கவுமே அக்குபஞ்சர் மருத்துவம் பயன்பாட்டில் இருந்திருக்கு. அதனால் பல பேர் பயனடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்கும் சாட்சி வந்து திருக்குறள் தான். இப்போ உலக பொதுமுறையாக இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்? அதில் உண்மைகள் இருக்கிறதுனால தான் உலக பொதுமுறையாக இருக்குது. அப்போது எல்லாமே அதை எடுத்துக்கிறோம். நாம மருந்து அப்படிங்கிற இடமும் மருத்துவன்ற இடத்தையும் நம்ம கண்டிப்பாக வந்து கன்சிடர் பண்ணணும். அப்படிங்கிறதுனால தான் சித்த மருத்துவம் போன்ற மரபொழி மருத்துவங்களெல்லாம் தாண்டி திருவள்ளுவர் ப முன்வைக்கிற அவர் போற்றிய அவரால் பாராட்டப்பட்ட ஒரு மருத்துவமாக அக்குபஞ்சர் இருக்கிறது அப்படிங்கிறத பதிவு செய்யும்.